இந்த மாபெரும் இயக்கத்திற்கு சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்க வேண்டும் என்று ஒரே குரலாக அனைத்து அமைச்சர்கள்.
Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி அணியில் இருந்த நிறைய பேரும் இப்போ ஓபிஎஸ் அணியில் இருக்க மருது அழகுராஜும் மனோஜ் பாண்டியன் உட்பட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அணியிலேருந்தும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றுபட்டால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. இப்போ ஒன்றுபடுமா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தில் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஸோ மருது அழகுராஜெல்லாம் நல்லா பேசக்கூடிய நபர்கள். எடப்பாடி பழனிசாமி இல்லை இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காதனால நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அதிமுக விட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ ஓஎஸ் மணியன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா, மன்னிப்பு கேட்டால் பார்த்தீங்கன்னா இங்கே பொதுச்செயலாட்ட நாங்கள் பேசுறோன்ற மாதிரி, அப்போ மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சுன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. இது வந்து ஓஎஸ் மணியன் கருத்தாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரான்ற ஒரு கேள்வி. அது அப்போ பொதுச்செயலாளர் தானே முடிவு எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது ஓஎஸ் மணியனே மன்னிப்பு கேட்டால் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக என்னன்றது மூவ் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா தலைவரும் ஒரு அதிருப்தி இருக்கிறத வந்து வெளிப்படுத்துறதுக்கான நேரம் வந்துருச்சுன்றாங்க. செல்லூர் ராஜாலாம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையை நீக்கணும் எனக்கு ரொம்ப வருத்தம். அதே மாதிரி ஓபிஎஸ்ஸை பாவம் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியில்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் செங்கோட்டையனுக்கு ஃபேவராக பேசின மாதிரி இருந்துச்சு. சசிகலாவோட தீவிர ஆதரவாளர் தான் செல்லூர் ராஜுன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டங்களில். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அட்டாக் பண்ணி பேசிட்டு வர்றாரு. திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஜெயிக்கிறதே ஒரு கஷ்டமான ஒரு சூழலா போயிருன்றாங்க. போனாட்டி பார்த்தீங்கன்னா திமுக சேர்ந்தா மணிமாறன் நின்றாரு. அவருக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இருந்தும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தோல்விக்கு, மணிமாறன் திமுகவோட தோல்விக்கு முக்கியமான காரணம் திமுகக்குள்ள உட்கட்சியில் இருக்க ஸோ டபுள் கேம் தான்றாங்க. திமுக காரங்களே பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை பார்த்தனால தான் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் ஜெயிச்சதாவே ஒரு டாக் போயிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோக்கடிக்கிறதுக்கு நிறைய ஓபிஎஸ் களமிறக்கி விட்டாரு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு பெரிய மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துன்றாங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி நம்பி பார்த்தீங்கன்னா மோசம் போன நிலைமை தான். அப்படியான சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்கள் இருக்கு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா போன வாட்டி ஜெயிச்ச கடம்பூர் ராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் எதிர்த்து ஜெயிச்சாரு. பட் அவர்லாம் இந்த வாட்டி ஜெயிப்பாரா இல்லைன்ற கேள்வியவே எழுப்பிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்து சூழ்நிலை உருவாச்சு. ஸோ இப்போ திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். காங்கிரஸோட கூட்டணி இருந்தாலுமே காங்கிரஸ் சேர்ந்த ஸோ மேல்மட்டத்தில் இருக்க ராகுல் காந்தியோட பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா பார்த்தீங்கன்னா ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தர ஆரம்பிச்சிச்சு. ஸோ மருது அழகுராஜ் பார்த்தீங்கன்னா நிறைய அதிமுக கொடியோடன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தில் நுழைஞ்சிருந்தாரு. நிறைய நிர்வாகிகள் அதிமுக சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து இணைஞ்சிட்டு வர சூழ்நிலை. ஸோ வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா இணைய மாட்டாரு திமுக அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டிருந்தாரு. விஜயோட கூட்டணி வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு விஜய் பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லை, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஸோ தனித்து நிற்க போறேன்ற மாதிரி கூட்டணி யார் வர்றாங்களோ அவங்கள சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேசிய ஒரு கட்சியோட பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வைக்கணும்னு சொல்றது அவர் என்னமா இருக்கு, அது காங்கிரஸா இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியில் இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்றாங்க. அப்படி திமுகவோட பார்த்தீங்கன்னா முரண்பாடு ஏற்பட்டு கூட்டணி சம்பந்த அந்த தொகுதி பிரிக்கல, தொகுதி பார்த்தீங்கன்னா கேட்ட தொகுதியை கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா திமுகவோட விட்டு விஜயோட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேல்முருகன் கட்சியும் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா சொல்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிராக ஒரு சில இடத்துல குரல் கொடுத்து தான் வராரு. ஸோ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாமக பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாலும் பெரிய லெவலில் பலத்தோட இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ஒரு உட்கட்சி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிளவு ஏற்பட்டு தான் இருக்குது. அப்பாவும் ராமதாசும் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல்னால அந்த கட்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளவுபட்டு தான் கிடக்குறதுன்ற சொல்கிறாங்க. எப்படி அதிமுக பிளவுபட்டு ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பாமகவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளவுபட்ட கட்சியாகவே பார்க்குறாங்க. தேமுதிக பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுக நம்பி போகலாமா இல்லாமான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மொதல் ராஜ்யசபா சீட்டு தரேன், அப்புறம் வந்து தரலன்னு சொன்னார். ஸோ அந்த ஒரு கோவம் பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்துக்கு இருக்கதா சொல்கிறாங்க. திமுகவோட கூட்டணி வச்சு ஒரு கணிசமான இடங்களில் ஜெயிக்கலாம்ன்ற மாதிரி எண்ணத்திலையும் இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ திமுகவும் பார்த்தீங்கன்னா சீட்டு தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அனுபவ ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகி அது சாதகமாக அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா விஜயகாந்த் கட்சி பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு சிக்கலை என்னன்னா திமுகல தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போய் சேர்ந்துருக்காங்க. அதாவது விஜயகாந்துக்கு துரோகம் செஞ்சு அதிமுகவில் சில பேரும் திமுகவிலும் சில பேர் போய் சேர்ந்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா திமுகவோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கான தயக்கம். ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜயகாந்த் கட்சியை வந்து எதிர்த்துட்டு இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு அது சலசலப்பு ஏற்படுத்துன்ற மாதிரி. ஆனால் கூட்டணி வச்சாதான் கட்சியை அடுத்து வளர்க்க முடியும்ன்ற ஒரு எண்ணத்துலையும் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்றாங்க. விஜயோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணி வைக்கும் பட்சத்தில், காங்கிரஸும் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது இரண்டாவது இடம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுக பார்த்தீங்கன்னா ஒருவேளை சரிசமமாக பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. யாருக்குமே வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாமல் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கதா சொல்கிறாங்க. அப்போ அதிமுக என்ன பண்ணும்னா அதிமுக டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்க்க முடிச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை மூன்றாவது இடத்து தான் போன்ற மாதிரி டிடிவி தினகரன் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த கட்சி பார்த்தீங்கன்னா வலுவிழந்து கிடக்குது, ஒன்றிணைந்த அதிமுக இல்லை, இதெல்லாம் சிக்கலாக இருந்தாலுமே சசிகலா பார்த்தீங்கன்னா போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சசிகலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்புறம் தான் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிருச்சுன்னா கண்டிப்பாக சசிகலா பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டியிலேருந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கதாகவும் தகவல் இருக்கு. ஆண்டிப்பட்டியிலேருந்து சசிகலா நிற்கும் பட்சத்தில் திமுகவை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிர்ப்பு காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் இந்த சூழ்நிலை உருவாயிருக்கு. ஸோ சசிகலா வந்து நிறைய பேர் அந்த அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. சசிகலா இதெல்லாம் சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கட்சியை கைப்பற்றிட்டாரு. ஸோ முதலமைச்சர் கனவு கனவாக போச்சு. ஸோ இந்த வாட்டி கட்சியை கைப்பற்றினா முதலமைச்சர் ஆயிரத்தின்ற ஒரு எண்ணத்துலையும் சசிகலா இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த இடத்த சிக்கல் வரும்னா கட்சியை வந்து கட்டுப்பாட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற சிக்கல். ஏன்னா வந்து இந்த ஒன்றிணைந்த அதிமுகனால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியுன்றதை பாஜக நம்பிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. பாஜக இப்போ கூட்டணி வைக்கிறாங்க.
இந்த எடப்பாடி பழனிசாமி நம்பி மட்டும் இறங்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. செங்கோட்டையனை வச்சு பார்த்தீங்கன்னா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ பொதுக்குழுலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வழக்கு நடந்திருக்கு, பொதுச்செயலாளர் வழக்கு, இரட்டை இலை வழக்கு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் ஏற்படுத்தி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாம் ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி தான் முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்தினாலுமே அதுலேயும் சிக்கல் இருக்கதா சொல்கிறாங்க. சசிகலா உள்ள வரும் பட்சத்தில் சசிகலா பக்கம் எல்லா எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ் எம்பிக்கள், எல்லா மாவட்டந்தோறும் இருக்க நிர்வாகிகள், மாவட்ட செயலர் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கான வெயிட், அதாவது அவருக்கான செல்வாக்கு குறைஞ்சிட்டே வந்துடும். படிப்படியாக பார்த்தீங்கன்னா ச எடப்பாடி பழனிசாமி பழைய மாதிரி வந்து புறநகர் மாவட்ட செயலாளராகவே எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராகவே இருந்தாலுமே இன்னுமே புறநகர் மாவட்ட செயலாளராகவே எல்லாருமே கண்ணோட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட செயலாளர் பார்க்குறால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பயப்படுறதில்ல. எடப்பாடி பழனிசாமி தன்னை புறநகர் மாவட்ட செயலாளர் எல்லாம் பார்க்கறனால தான் சீனியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கிட்டே வர்றாரு. சீன் தனக்கு நிகராக பார்த்தீங்கன்னா சீனியர்கள் இருக்கக்கூடாது, ஜூனியர் இருந்தால் தான் நம்மளை பொதுச்செயலாளர் ஏற்றுக்குவாங்கன்ற ஒரு மனநிலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி மகன் உட்பட சொந்தக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி விஷயத்தில் மூக்கம் நடிக்கிறனால எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீனியர்கள் சில பேர் அழுத்தம் கொடுத்துட்டு வர்றதா சொல்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் எப்படி நீக்கப்பட்டாரோ அதே பாணியில் பார்த்தீங்கன்னா அடுத்த எஸ்பி வேலுமணி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. எஸ்பி வேலுமணியை சர்வசாதாரணம் நீக்க முடியாது. அவர் டெல்லியோட டச் வச்சிருக்காரு, டைஅப் வச்சிருக்கனால அதுக்கான சாத்தியங்கள் கம்மி. செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் அவர் நீக்கினா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லாருக்கும் செலவு பண்ண முடியாது. எஸ்பி வேலுமணியை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியோ கை வைக்க மாட்டான்ற ஒரு பேச்சு அடிப்படுது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.